Welcome to Yasika Suriya channel. டக்குன்னு ஒரு சூப்பரான உளுந்து சட்னி, உடம்புக்கு பலமான உளுந்து சட்னி பண்ணலாம். அதுக்கு வந்து நான் கடுகு உளுந்து போட்டிருக்கேன். இதோடையே தனி உளுந்து, நான் எப்போவுமே கடுகு உளுந்து சேர்த்து வச்சுருப்பேன், அதையும் போட்டுக்கிட்டு இதோட இந்த ஒரு கைப்பிடி அளவு உளுந்தையும் சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா வறுபடட்டும். சகக்க வருங்க, கருத்துட்டு டேஸ்ட்டே மாறிடும். அதுக்கு தேவையான பொருள் வந்து 2 பல்லாரி எடுத்திருக்கேன், 3 தக்காளி, ஒரு 4 பல்லு பூண்டு, அப்புறம் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு புளி, துணுண்டு புளி மட்டும் எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, அதாவது 1.5 பச்சை மிளகா, 1.5 மிளகா வத்தல், அப்புறம் ஒரு கை கொத்து புதினாவும் மல்லியும் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து ஒரு கை கொத்து இதை எடுத்துக்கணும். இப்போ கலர் மாறிக்கிட்டே வருது பாருங்கள். ரொம்ப கருக்க விட்டுறாதீங்க. அந்த செவந்து பொன்னிறமாக வரும் பாருங்கள். அந்த நேரத்தில் எல்லாத்தையும் ஒன்ட்டுக்காக போட்டு நம்ம வதக்கிக்கலாம். சூப்பராக இருக்குங்க இந்த பருப்பு சட்னி, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ சாதாரணமாக உளுந்தங்களிலாம் கொடுத்தா பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னி இந்த மாதிரி தாளிக்கிறதுல நிறையா உளுந்து போட்டு அதை அப்படியே நெரு நெருன்னு சாப்பிடும்போது சில பேர் சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இப்படிலாம் இருந்தால் சாப்பிடுவாங்க. இதை வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள், செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த சட்னிக்கு தேங்காய்லாம் தேவையில்லை. இப்போ தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரமாக வணங்கும், அதுக்காண்டி தான். பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதை நல்லா இன்னும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை அமர்த்திட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், உங்களுக்கு இஷ்டம் பெருங்காயத்தூள் ஃப்ளேவர் பிடிக்குன்னா போடுங்க, இல்லைன்னா இப்படியே கூட அரைங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் இதிலே இதுவும் ஒரு ஹோட்டல் ஸ்டைல் சட்னி தாங்க, சூப்பராக இருக்கும். மதுரையிலலாம் இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி சட்னி தான் இப்படி தான் இருக்கும். அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் போடுங்க. இல்லை உங்களுக்கு பெருங்காயத்தூள் வேண்டாங்கிறப்ப தேங்காய் போட்டு நம்ம அந்த கட்டி சோறுக்கெலாம் நம்ம கொண்டு போவோம்ல, அதுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா வணக்கிட்டு தேங்காய் மட்டும் போட்டு நல்லா மறுபடியும் அதையும் சேர்த்து வணக்கி விட்டுட்டு நல்லா கெட்டியாக கைப்படாமல் மட்டும் அரைச்சிட்டு போங்க. சூப்பராக இருக்கும். ஒரு 8 மணி நேரத்துக்கு அந்த துவையல் வந்து கெட்டே போகாது, நல்லாவும் இருக்கும். இப்போ ஆறுன பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நைஸாகவும் அரைக்காமல் ரொம்ப புருபுருன்னு அரைக்காமல் மீடியமாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சா தான் நல்லாயிருக்கும். செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா உள்ளே போய் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.